மக்கள் நம் பக்கம் இருக்கிறார்கள். ஆனால் மக்களின் வாக்குகள் நமக்கு முழுமையாக கிட்டாத அளவிற்கு தடைக்கற்கள் பற்பல ஏற்பட்டது உங்களுக்கு தெரியும். பதினைந்து ஆண்டு கால டெல்லி ஆட்சியிலே அது பிஜேபியாக இருந்தாலும் சரி, காங்கிரஸாக இருந்தாலும் சரி, காசேதான் கடவுளடா என்ற தத்துவத்தோடு கொள்ளையடிப்பதற்காகவே கருணாநிதி தலைமையிலே இயங்கிய திமுக அடித்த கொள்ளைப்பணம் பதினஞ்சு லட்சம் கோடி என்று உச்ச நீதிமன்றத்திலே வழக்கை தொடர்ந்தார் பெரியவர் சுப்பிரமணிய சுவாமி அவர்கள். அதுவும் உங்களுக்கு தெரியும். அந்த பணபலத்தை வைத்துக்கொண்டு இன்று திமுகவையே ஆட்டி படைத்து ஒரு குடும்ப கட்சியாக குடும்ப ஆட்சி நடத்தி வருகிற அந்த திராவிட முன்னேற்ற கழகம், அதனுடைய பொறுப்பாளர்கள் கொள்ளையடித்த பணத்தை கையிலே வைத்துக்கொண்டு டிவிக்களை அவர்கள் கையிலே வைத்திருக்கிறார்கள், தொலைக்காட்சிகளை, பத்திரிகைகளை அவர்கள் கையிலே வைத்திருக்கிறார்கள். சோசியல் மீடியாக்கள் Twitter, Facebook, YouTube, Instagram, WhatsApp, Google போன்ற சோசியல் மீடியா மீடியாக்களையும் அந்த உலக அளவிலே இருக்கிற அந்த தலைமைக்கும் பணத்தை கொடுத்து பெரும்பான்மையான சோசியல் மீடியாக்கள் அவர்கள் அவர்களுக்கு துதிபாடும் நிலையிலே இருப்பதும் உங்களுக்கு தெரியும். பலவித சுமைகள் மக்கள் தலையிலே சுமத்தப்பட்டிருக்கிறது இந்த இந்த கொடுமையான ஆட்சியிலே. மின்கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, வீட்டு வரி உயர்வு, எண்ணற்ற சுமைகளை சுமத்தி அம்மா ஆட்சியிலே, எடப்பாடியார் ஆட்சியிலே கிடைத்து வந்த சலுகைகளை எல்லாம் கூட நிறுத்திவிட்டு ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாக செய்து தந்த அந்த மருத்துவ முகாம்களுக்கு கூட மூடு விழா போட்டுவிட்டு மக்களை ஏமாற்றி மக்களிடமிருந்து அடிக்கின்ற கொள்ளைப்பணத்திலே ஒரு ஆயிரம் ரூபாயை தந்து மக்களை ஏமாற்றுகிற ஒரு சூழ்ச்சியை செய்திருக்கிறார்கள். உங்களுக்கு அது தெரியும். நாம் தற்போது தலைமையிலே ஒரு நடவடிக்கை எடுக்க இருக்கிறோம். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு அட்டை, அந்த அட்டையிலே உங்கள் வயிற்றிலே அடித்து திமுக அரசு, ஸ்டாலின் அரசு அடிக்கின்ற கொள்ளை மின்கட்டத்தில் மின்கட்டணத்தில் இவ்வளவு, சொத்து வரி உயர்வில் இவ்வளவு, வீட்டு வரி உயர்வில் இவ்வளவு, உங்களுக்கு ஏற்கனவே அம்மா ஆட்சியிலே, எடப்பாடி ஆட்சியிலே கிடைத்து வந்த சலுகைகளை நீங்கள் இழந்தது இவ்வளவு. இந்த பணத்திலிருந்து தான் ஆயிரம் ரூபாய் எடுத்து உங்களுக்கு தருகிறார்கள். இது உங்கள் பணம், உங்களுக்கு உரிய பணம். நீங்கள் கொள்ளைக்கார ஆட்சிக்கு தருகின்ற அந்த பணத்திலிருந்தே உங்கள் வயிற்றிலே அடித்து சம்பாதித்த பணத்திலிருந்து ஆயிரம் தருகிறார்கள் என்ற விளக்கத்தோடு அந்த அட்டை ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு வாக்காளருக்கும் நாம் தர இருக்கிறோம். அதை வீடு வீடாக எடுத்து சென்று அந்த விளக்க அட்டையை கொடுக்கிற போது இந்த ஆயிரம் ரூபாய் காரணமாக நாம் இழந்த வாக்குகளை இனியும் இழக்காத அளவிற்கு ஒரு அற்புதமான செயல் நடவடிக்கை கீழ்மட்டத்திலே நடக்க இருக்கிறது. அதை மனதிலே நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். திமுக ஆட்சியை பொறுத்த வரைக்கும் எதற்கும் அஞ்சாதவர்கள். நம்ம பேரியக்கம் எழுபத்தி ரெண்டிலே துவக்கப்பட்ட போது என்னென்ன இன்னல்களை பொன்மனச்செம்மல் சந்தித்தார் என்பது உங்களுக்கு தெரியும். இன்று அந்த நிலை மாறி இருக்கிறது. இதை உணர வேண்டும் நீங்கள். அதற்கு இவ்வளவு சொல்றது காரணம், இப்படி தலைவர் வளர்த்த கட்சி, அம்மா வளர்த்த கட்சியை, எடப்பாடி காத்து கொண்டிருக்கிற கட்சியை நாம் உயர்த்த வேண்டும், சரிவிலிருந்து தடுக்க வேண்டும். இதற்கு யார் கையிலே இருக்கிறது? மக்கள் இருக்கிறார்கள், நம் பக்கம் இருக்கிறார்கள். கெட்டுப்போன ஆட்சி, கெட்ட ஆட்சி, மக்களுக்கு எதிரான ஆட்சி திமுக என்று ஒவ்வொரு குடும்பத்திலும் திமுக பெண்களிடம் கூட நாங்கள் செங்கை மாவட்டத்திலே சென்று சில இடங்களை விசாரித்தோம். அவர்கள் கூட விலைவாசி ஏறி போச்சு, எங்கள் பத்தாயிரமே எங்கள் வீட்டுக்கு சம்பளமே வருது, ஆகிற செலவு இருபதனாயிரம் ஆகுது, எங்கேயா போகிறது? நாங்கள் நீங்கள் போராடுங்க அதிமுகவில், நாங்கள் உள்கட்சியிலேயே இருந்துக்கிட்டு பண்ண முடியாதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லா மக்களும் வேதனையிலே இருக்கிறார்கள். இதை நாம் அறுவடை செய்தாக வேண்டும். இதை அறுவடை செய்வது என்றால் வீடு வீடாக நாம் சென்றாக வேண்டும். இப்போ திமுக விசிகே இருக்கு, திருமாவளவன் கட்சி. திருமாவளவன் கட்சிக்கு ஓரளவு அங்காங்கே செல்வாக்கு இருப்பதற்கு காரணம் என்ன? அவங்களுக்கு சொந்த டிவி இல்லை, சொந்த பத்திரிகை இல்லை. ஆனாலும் கூட அவர்கள் சுவர் விளம்பரத்தை, அளவு கடந்த சுவர் விளம்பரத்தை இங்கிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் கலர், மல்டி கலர், பலவித கலரில் திருமாவளவனுடைய ஃபோட்டோவை போட்டு அவங்க சாதனையை என்ன செய்யணும் கொள்கை எழுதுகிறாங்க. டிவி வந்து எல்லாரும் எல்லா நேரம் பார்க்கறது இல்லை, பத்திரிகை உட்காந்துக்கிட்டு எல்லா நேரமும் படிக்கிறது இல்லை, சோஷியல் மீடியாவில் செல்லை தேடி என்னென்ன வருதுன்னு பார்க்கறது இல்லை. ஆனால் போகிற பக்கம் வர்ற பக்கம், பஸ்ஸில் போனாலும் சைக்கிளில் போனாலும் மோட்டார் பைக்கில் போனாலும் நடந்து போனாலும் செவுத்தில் எழுதியிருக்கிற கண்ணை கவரக்கூடிய அந்த கவர்ச்சியான சுவர் விளம்பரங்கள் மக்களை ஈர்க்கின்றன. அந்த வகையிலே அவர்கள் செய்கிறார்கள். அந்த பணியை நாமும் செய்தாக வேண்டும். மிக முக்கியமான ஒன்று. அதையெல்லாம் முறியடிக்கின்ற சக்தி நீங்கள் தான். நீங்கள் பார்த்து நினச்சி நல்லவரான பலராமனை, தலைமையிலேயே நற்பெயர் எடுத்திருக்கிற பலராமனை, நீங்கள் மேலும் உயர்நிலைக்கு, முதல்ல சொன்னீங்க, அவர் இன்னும் மேல்நிலைக்கு வர வேண்டும் வர வேண்டும் என்று பேசுகிற போது சொன்னார்கள், தானாகவே வந்து விடுவார், தானாகவே மேல்நிலைக்கு வந்து விடுவார். ஆனால் அதற்கு நீங்கள் உறுதுணை நிற்க வேண்டும், உழைக்க வேண்டும், அடிமட்டத்திலே உழைக்க வேண்டும், வீடு வீடாக சென்று மக்களை சந்திக்க வேண்டும், எடப்பாடியாரின் சிறப்புகளை எடுத்துச் சொல்ல வேண்டும். தலைவரை எங்கே வேணாலும் போகிற பக்கம்லாம் தலைவர் படத்தை பெருசாக போடுங்க, அம்மா படம் மட்டும் போட்டு தலைவர் படத்தை போடாமல் விட்டுறாங்க. ஏன்னா தமிழகத்து மக்கள் நெஞ்சிலே நிறைந்திருக்கிற, சுதந்திரம் அடைந்ததிலிருந்து ஆழமாக நெஞ்சிலே பதிந்திருக்கிற ஒரே உருவம், ஒரே உயிர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். தலைவருடைய உடன் இருந்தவர், உடன் வாழ்ந்தவர் என்ற அந்த ஒரு நல்ல வாய்ப்பின் காரணமாக புரட்சி தலைவி அம்மாவையும் மக்கள் தலைவரோடு இருந்தவர் என்ற எண்ணத்தோடு உள்ளே வைத்திருக்கிறார்கள். அந்த தலைவர் படத்தை நீங்கள் நன்கு போட வேண்டும், மக்களிடம் எடுத்து சொல்ல வேண்டும். அம்மா படத்தையும் பெருசாக போடணும். அதில் கருணாநிதி அதிமுக பிறந்ததற்கே காரணம் அண்ணாவின் படத்தை கருணாநிதி முதலமைச்சர்னு மறைத்தார். எங்கேயுமே இல்லை, பத்திரிகையில் எதுலேயும் போடாமல். அந்த நிலையை நம்ம வந்து விடக்கூடாது. தலைவர் படம் எங்கே இருந்தாலும் இருந்ததுன்னா, ஓ இது எம்ஜிஆர் கட்சின்னு தான் சொல்லுவாங்க அந்த காலத்தில். அதிமுகனே பலருக்கு தெரியாது. அந்த தலைவர் படத்தை போட வேண்டும், அம்மாவின் படத்தை போட வேண்டும். அதாவது அம்மா was born in with golden spoon, தங்க ஸ்பூன்லேயே அவங்க பிறந்து வளர்ந்தவங்க. அப்படிப்பட்ட அம்மா ஏழைகளுக்காக, தாய்மார்களுக்காக எண்ணற்ற சலுகைகளை இந்தியாவில் யாரும் செய்யாத சலுகைகளை செய்தார். அம்மாவை பற்றி விளக்கி சொல்லிக்கொண்டே போக வேண்டும். அம்மாவை பற்றி விளக்கணும், புரட்சி தலைவரை பற்றி விளக்கணும். அந்த பெருமையெல்லாம் எடப்பாடியாரை வந்து சேரணும். பிறகு உங்கள் கையிலே ஆட்சி வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே. நீங்கள் நிலைமையே மாறும். கடந்த காலம் வேறு, வருங்காலம் வேறு. வருங்காலத்திலே power will be entrusted to the office bearers at the lowest level, bottom level என்று சொல்லியிருக்கிறார். கீழ்மட்டத்திலே இருக்கிற பொறுப்பாளர், கிளை செயலாளர், வட்டச் செயலாளர் உள்ளிட்ட கீழ்மட்டத்தில் அந்த ஒரு வட்டத்தை ஒரு கிளையில் இருக்கிற ஒன்பது பேர்னா ஒன்பது பேருக்கும் வாழ்வு கிடைக்கும், வாழ்வாதாரம் கிடைக்கும். அந்த நிலை மாறும். அது எடப்பாடியாரினுடைய கொள்கையாக தற்போது இருக்கிறது. அது இன்னும் ரெண்டு மாதம் மூணு மாதம் கழித்து நடைமுறைக்கு வரும். அதை நீங்கள் மனசில் வச்சுக்கணும். இதை மனதிலே வைத்துக்கொண்டு இருபத்தி ஆறிலே நாம் ஆட்சி கட்டிலுக்கு வர வேண்டும் என்றால் கட்டாயமாக தொண்டர்களை நாம் அரவணைக்க வேண்டும், தொண்டர்களை நம் கையில் வைத்திருக்க வேண்டும். ரொம்ப கட்டம். பெண்களை நிறைய சேர்த்தணும்.
பெண்களை ஓரம் கட்டுனீங்கன்னா நம்ம ஓரம் க-, மக்கள் நம்மளை ஓரம் கட்டிடுவாங்க. அதை நீங்கள் மனதிலே வைத்துக்கொண்டு அது இப்போ நம்ம கட்சியில் நம்ம எடுத்திருக்கிற முடிவு, பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள், இளம் பெண்களுக்கு அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுங்கள். கல்லூரிகள் எங்கெங்கே இருக்கிறதோ கல்லூரியை எல்லாம் மாணவர் அமைப்பை, அதிமுக மாணவர் அமைப்பை கட்டாயமாக உருக்க, உருவாக்க வேண்டும். அது பெண்களும் இருக்கணும், ஆண்களும் இருக்கணும். ஏன்னா ஒவ்வொரு வீடும் எம்ஜிஆர் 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 என்று பேசிக்கொண்டே இருந்த காரணத்தால் அந்த நிலை உருவாகவில்லை. எல்லா வீடுகளிலும் அம்மா அம்மா என்று ஒலித்து கொண்டே இருந்த காரணத்தால் அந்த நிலை இல்லை. ஆனால் தற்போதைய நிலையிலே திண்ணை பிரச்சாரத்தை புரட்சித் தலைவரை புரட்சி, அ, த-, தலைவியை முன்னிறுத்தி வீடு வீடாக சென்று பேசுகிற போதுதான் கட்டாயமாக எடப்பாடியாரனுடைய பர்சனாலிட்டி கல்ட் will get improve. எப்படி ஸ்டாலினை விட, உதயநிதி ஸ்டாலினை விட, சீமானை விட, விஜய் விட, திருமாவளவனை விட எடப்பாடியே உயர்ந்த மனிதர் தமிழ்நாட்டில் என்ற உணர்வை வீடு வீடாக சென்று நீங்கள் மக்களை சந்திக்கிற போதுதான் அது உருவாகும், மாற்றம் உருவாக வேண்டும். நமது தம்பி பலராமன் வரும் சட்டமன்ற தேர்தலிலே இங்குதான் நிற்பார். அவர் வெற்றி பெற்றால் தமிழ்நாட்டுக்கே ஒரு நன்மை கிடைக்கும், உங்களுக்கும் நன்மை கிடைக்கும். அதை மனதிலே வைத்து, அதை மனதிலே வைத்து களப்பணியில் இறங்குங்கள், களப்பணியில் இறங்குங்கள். பதினெட்டு வயதிலிருந்து முப்பது வயது வயது வரை இருக்கிற இளைஞர்களை உங்கள் மடியிலே தவழ விடுங்கள். அதற்கு மனமாற்றம் தேவை. வீடு வீடாக சென்று பேசுகிற அந்த அற்புத பணியை, திண்ணை பிரச்சார பணியை மேற்கொள்ளுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன்.